திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்றி பத்தொன்பது, அதிகாரம் தீ நட்பு. அல்பேனிய நாட்டில் ஏக்னஸ் கோன்சா பிஜாக்சு என்ற சிறுமி ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு நிறைய தோழிகள் உண்டு. ஒரு விடுமுறை நாளில் அவரது அன்னை தனது வீட்டில் ஆப்பிள் பழங்களில் நல்லவற்றையும் அழுகிய பழங்களையும் பிரித்து கூடைகளில் அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஏக்னஸின் ஒரு தோழி ஒரு பழத்தினை தெரியாமல் எடுத்து சாப்பிட்டு விட்டார். இதனை ஏக்னஸின் அம்மா கவனித்தார். பிறகு அக்குழந்தையிடம் ஆப்பிள் தின்றது பற்றி கேட்க அவர் இல்லை என மறுத்துவிட்டார். தனது மகளை அழைத்து, பொய் சொல்லுகின்ற அச்சிறுமியுடன் அதிக பழக்கம் வைத்துக் கொள்ளாதே, யார் ஒருவர் பேசுவது ஒன்றாய் செய்வது வேறாய் இருக்கின்றார்களோ அவர்களுடன் உறவை வளர்க்கக்கூடாது என்றார். அந்த சிறுமியும் அதனை சற்று வருத்தத்தோடு ஏற்றுக்கொண்டார். பிறகு ஏக்னஸ் தனது அம்மாவிடம், ஏனம்மா நல்ல பழங்களை தனியாக பிரிக்கிறீர்கள்? எல்லாமே பழம்தானே, சிறிது அடிபட்டிருந்தால் என்னவாகப் போகிறது என்றாள். அதற்கு அவரது அம்மா ஆப்பிள் பழக்கூடைகளில் நல்ல பழங்களோடு ஒரே ஒரு அழுகிய பழத்தை வைக்கச் சொன்னார். மறுநாள் மாலை பள்ளி முடித்து வீடு வந்ததும் ஆசையாய் பழத்தை சாப்பிட பழக்குடையை எடுத்தாள். எல்லா பழங்களும் அழுகி இருந்தது. அம்மா, ஒரு பழம் மட்டும்தானே அழுகியிருந்தது என நினைத்து பழங்களோடு சேர்த்து வைத்தேன். இப்பொழுது எல்லாமே அழுகிவிட்டதே, இனிமேல் தீய எண்ணம் இருப்பவர்களோடு சேரமாட்டேன் என சத்தியம் செய்தபோது ஏக்னஸ் அன்பின் நன்மையின் இலக்கணமான அன்னை தெரேசாவாக மாறிக்கொண்டிருந்தார்.
செய்யும் செயல் வேறாகவும் சொல்லும் சொல் வேறாகவும் உள்ளவரின் நட்பு ஒருவனுக்குக் கனவிலும் துன்பம் தருவதாகும் என்பதை.
கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு என்கிறார் நம் திருவள்ளுவர். தீ நட்பு அழிக்கும், நல்ல நட்பு அழகாக்கும்.